Welcome to FoodAwesome. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பரான சுவையான sambar sadam தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். இது நார்மலாக நம்ம வீட்டில் செய்கிறது தான். இது குழந்தைங்களுக்கு நம்ம வந்து ஈஸியான முறையில் எப்படி செய்ய போகிறோங்கிறதான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அது எப்படி செய்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து குக்கரில் செய்ய போகிறோம். இப்போ குக்கர் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து நெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து சின்ன ஸ்பூனாக வச்சுருக்கிறதுனால நான் வந்து ரெண்டு தடவை ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பெரிய ஸ்பூனுனா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது கூடவே நீங்கள் வந்து நார்மல் கோல்ட் வின்னர் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. எண்ணெயும் எண் நெய்யும் நல்லா காஞ்சதுக்கப்புறமா அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகும் உளுந்து சேர்ந்தாப்புல நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே வேர்க்கடலை ஒரு டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கி, இது வந்து ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடுங்க. இது கூடவே ஜீரகம் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரே ஒரு வரம வரமிளகா நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஒரு சின்ன வெங்காயம் ஒரு எட்டு வெங்காயத்தை நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். ஏன்னா இன்றைக்கி நம்ம வந்து லஞ்ச் பாக்ஸ் தான் நம்ம கட்ட போகிறோம். அதனால் ரொம்ப கம்மியான அளவு தான் இன்றைக்கி நான் செய்ய போகிறேன். ஸோ ஒரு கப் அளவுக்கு ரைஸுக்கு நான் சொல்லி இந்த அளவெல்லாம் சரியாக வரும். இப்போது வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று நம்ம சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம இதில் வந்து புளி சேர்க்க போகிறது கிடையாது. ஏன்னா குழந்தைங்களுக்குன்றதுனால புளி நம்ம சேர்க்கல. ஒரு மீடியம் சைஸ் தக்காளி மட்டும் நான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இந்த தக்காளி நல்லா வேகட்டும். இந்த தக்காளி வேகிற டைமே நம்ம வந்து நமக்கு நம்மக்கிட்ட இருக்கிற காய் என்ன, கேரட், பீன்ஸு, உருளைக்கிழங்கு அந்த மாதிரி எது இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி நான் வந்து கேரட் ஒரு கால் கப் நான் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே பீன்ஸும் ஒரு கால் கப் நீங்கள் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த ரெண்டு காய் தான் இன்றைக்கி வந்து நான் சாம்பார் சாதத்தில் போட போகிறேன். நீங்கள் உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவர் இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ காய் சேர்த்துட்டு நல்லா நம்ம வதக்கி விட்டுறலாம். இப்போ அந்த காய்க்கு தேவையான உப்பு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துப்போம். இப்போ இது கூடவே நம்ம மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். இது கூடவே சாம்பார் பவுடர் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். இப்போது இந்த இப்போ மசாலா பொடியெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா நம்ம அந்த காய் கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இது கூடவே வாசனைக்கு கொஞ்சமாக நம்ம கருவேப்பிலையும் நம்ம சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த டைம் நீங்கள் வந்து கருவேப்பிலை ஆட் பண்ணும்போது நல்லா வாசனையாக இருக்கும். sambar sadam மதியம் சாப்பிடும்போது ரொம்பவே வாசனையாக இருக்கும். இப்போது நான் நல்லா மசாலாலாம் வதங்கினதுக்கப்புறமா இப்போ நான் வந்து நார்மல் சாப்பாட்டு அரிசி வந்து ஒரு அரை கப்பும் துவரம் பருப்பு ஒரு ஹாஃப் கப்பும் நான் சேர்த்து ஊற வச்சுருக்கேன். ஏன்னா அரிசி கம்மியாகவும் பருப்பு கூட இருந்தால் தான் sambar sadam டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து தண்ணி வந்து ரெண்டரை கப் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். இப்போ நான் நான் சொல்லியிருக்கிற ரைஸுக்கும் பருப்புக்கும் நான் ஊற்றிருக்கிற தண்ணி வந்து கரெக்டான அளவாக இருக்கும். ஸோ இப்போ தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம்.
நீங்கள் துவரம்பருப்பு கூடவே நீங்கள் பாசிப்பருப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். இப்போது ரைஸுக்கு தேவையான உப்பு நம்ம சேர்த்துக்கலாம். நீங்கள் ப பார்த்துட்டு நீங்கள் உப்பை ஆட் பண்ணிக்கோங்க, பத்தலைன்னா சேர்த்துக்கோங்க. இப்போ ரைஸ் போட்டுட்டு தண்ணியும் ஊற்றிட்டு நல்லா கொதிக்கும் போது நம்ம வந்து பெருங்காயத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது ரொம்பவே சிம்பிளுங்க, டக்குன்னு செஞ்சிடலாம். வீட்டில் இருக்கிற காய்கறியை வச்சு நம்ம டக்குன்னு நம்ம செஞ்சிடலாம். இது நீங்கள் ஆஃபீஸுக்கும் லஞ்ச் பாக்ஸாக நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம், குழந்தைங்க ஸ்கூலுக்கும் ஈஸியாக நீங்கள் கட்டி கொடுத்துடலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு, எல்லாம் போட்டாச்சு. இப்போ கடைசியாக நம்ம நறுக்கின கொத்தமல்லி நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ குக்கரை மூடிடலாம். குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் நாலு விசில் நம்ம வச்சு எடுப்போம். ஏன்னா நாலு விசில் வைக்கும்போது ரைஸ் நல்லாவே வெந்துடும், பருப்பும் நல்லா வெந்துடும். இப்போ குக்கர் நாலு விசில் வச்சாச்சு, ப்ரெஷரும் போயாச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பாருங்கள், சூப்பராக நல்லா வெந்திருக்கு. கொஞ்சம் கூட தண்ணி இல்லை, கரெக்டாக ஈவனாக வெந்திருக்கு. இது நீங்கள் வந்து இப்படியே கட்டுறதுனாலும் கட்டலாம், இல்லாட்டி ஸ்மாஷர் போட்டு நீங்கள் ஸ்மாஷ் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஸ்மாஷர் போட்டு நல்லாவே ஸ்மாஷ் பண்ணிக்கிட்டேன். அப்போ தான் மதியம் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இது ஸ்கூலுக்கு கட்டுறதுனால நம்ம வந்து கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் மதியம் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா சில குழந்தைங்க காய்கறியெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நம்ம பருப்பு கூட சேர்த்து நம்ம ரைஸ் கூடவும் சேர்த்து நம்ம கொடுக்கும்போது அவங்களுக்கு நம்ம காய் சேர்த்துருக்கோன்னே தெரியாமல் அவங்க சாப்பிடுவாங்க. ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட நீங்கள் அப்பளம் வச்சு சாப்பிடலாம், பொரியல் வச்சு சாப்பிடலாம். குழந்தைங்களுக்கு எக் ஆம்லெட்டும் நீங்கள் கொடுத்து விடலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி சாம்பார் சாதத்தோட நான் வத் வடகை வச்சு கொடுத்து விட்ருக்கேன். இந்த ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.